குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து மதுரை மீனாட்சி, அருள்மிகு மதுரை மீனாட்சி அம்மன். நான் இந்த படத்தை நான் இன்னும் போட்டதே இல்லை, இன்றைக்கி தான் இது போட்டு போடுறேன். நான் எனக்கு நடந்த ஒரு இதை வந்து நான் இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மனோட கோவிலுக்கு போனால் உடனே திருமணம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னோடய லைஃப்பில் நடந்த இன்சிடென்ட்ஸ். நான் வந்து ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டேன். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன். என்னால் அந்த டைமுக்கு நாளைக்கு வந்துடுவாங்க. அப்போ வந்து இன்றைக்கி என்னால் சரி பண்ணவே முடியல. அப்போ நான் வந்து என்னடா பண்ணுறது, யார்கிட்ட நாளைக்கு வந்தால் அவர் வேறு ஏண்டி வாடி போடின்னு பேசிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து அப்புறம் குனிஞ்சு குனிஞ்சு கடையில் வேலை செய்துக்கிட்டு இருந்தேன். அப்போ குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்யும் பொழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மாங்கல்யம் உள்ளே இருந்து சடீர்னு வெளியே வந்துச்சு. அப்படியே கீழே குனிஞ்சு அப்படி இப்படின்னு வேலை செய்யும் பொழுது வந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு பிடிச்சிக்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்குதுன்னு சொன்ன உடனே நான் கொண்டு போய் உடனே அதை கொண்டு போய் நான் சேல், ஏன்னா அந்த ஒரு அவங்க நம்மளை ஏண்டி வாடி போடின்னு கூப்பிட்றக்கூடாது, ஆனாலும் கை நீட்டி காசு வாங்கிட்டோம் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக உடனே கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸ் வெறும் மஞ்சள் க மஞ்சள் கிழங்கு ஒன்று கையை கழுத்தில் கட்டிட்டு உள்ளே போட்டுவிட்டேன். யாருக்குமே தெரியாது. அதை கொண்டு போய் கடையில் உடனே சேல் பண்ணி ஒரு தடவை சேல் பண்ண சேல் பண்ணிவிட்டு உடனே முப்பதாயிரத்தை கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்துட்டேன். நான் வந்து கை நீட்டி வாங்கின காசு நமக்கு ஆபத்து அவசரத்துக்கு உதவுனாங்க. ஆனாலும் நம்ம அந்த டைமுக்கு கடைசி தேதி அதுதான், இல்லைன்னா ரொம்ப இதாக பேசுவாங்கண்ணா. அப்போ நான் அப்புறம் சரின்ட்டு அதை கொடுத்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டு அதற்கு பிறகு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக எனக்கும் அது வாங்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்னால் வாங்க முடியல. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பவும் போல் சாதாரணமாக நான் மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப வருஷமாக இருந்தேன். ஆனால் ரொம்ப வருஷம் கழித்து தான் நான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கே நான், ஏன்னா இவர் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மதுரைக்கு போயிட்டு இருந்தேன், என்னை கூட்டிக்கிட்டே போக மாட்டாங்க. நான் வந்து ரொம்ப வருஷம் கழித்து தான் ஃப்ரெண்ட்ஸ் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேன். அப்போ வந்து நான் போயிட்டு வந்த உடனே அம்மான்னு அழுதேன். அம்மா என்ன அம்மான்ட்டு நான் எப்பவும் போல் சாமி நார்மலாக கும்பிட்டுட்டு வந்து வீட்டில் இருந்தேன். உடனே எனக்கு அந்த மாங்கல்யத்தை வாங்கி எனக்கு கொடுக்க நான் வாங்குகிற சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மதுரை மீனாட்சி அம்மனுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உடனே திருமணம் நடக்கும். நான் அதனால தான் என் லைஃப்பில் நடந்ததை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இந்த படத்தை நான் இன்னும் போட்டதே இல்லை.
வந்து இன்றைக்கி பெருமாளினோட இது போட்டதையே பெருமாள் படத்தை எத்தனை போடுறது? சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய உரிய நாள் தான், ஆனாலும் நான் போடலை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பதிவு. அதனால் நீங்கள் போய் பச்சை பட்டு ஒரு பச்சை ப்ளவுஸாவது அங்கே சாமி மடியில் வச்சு யாருக்காவது ஒரு சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. ஒரு பூ வச்சு ஒரே ஒரு ரோஜா பூ வச்சு கூட கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இங்கே உடனே திருமணம் நடக்கும். நீங்கள் என்னடா அப்படி, இது என்னோடய லைஃப்பில் நடந்தது, அதனால் நான் சொல்கிறேன். சரி, இந்த தடவை நம்ம வந்து மார்ச் மாதம் மைத்திர முகூர்த்த நேரத்தை பார்க்கலாம். நான் வந்து முன்ன முன்னெல்லாம் கொடுத்துருந்தேன், எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் இன்னும் சொல்லாமே இருக்கிறேன். அதனால் மார்ச் மாதம் மைத்திர முகூர்த்தம் வந்து மொத்தம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு வரும், மூணு வரும். இந்த தடவை மூணு வந்திருக்குது. நான் வந்து இது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல மைத்திர முகூர்த்தம் என்றால் என்ன? மைத்திர முகூர்த்தம் என்றால் அனுச நட்சத்திரமும் விருச்சி அனுச நட்சத்திரமும் விருச்சிக லக்னத்தோடு கூடிய நேரமே மைத்திர முகூர்த்த நேரம் ஒன்று. இன்னொன்று அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னத்தோடு கூடிய நேரமே அந்த நேரமே மைத்திர முகூர்த்த நேரம். சரி, மைத்திர முகூர்த்த நேரம் என்பது இது வந்து கடனை அடைபடுவதற்கென்றே இருக்கிறது. சரி, இந்த நேரத்தில் நாம் வந்து அந்த டைமில் நாம் வந்து அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் கடன் எடுத்து வச்சா, காசு எடுத்து வச்சா கடன் குறையுமா? நிச்சயம் குறையும். ஏன்னா ம முகூர்த்தம் குறித்து எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நிச்சயமாக அதற்குரிய ஒரு பலன் உண்டு. நாம் வந்து இது எத்தனையோ முகூர்த்தங்கள் இருக்குது. அது சாந்தி முகூர்த்தம் இருக்குது, கல்யாணத்துக்கு முகூர்த்தம் கொடுக்கிறோம், வயசுக்கு வந்தால் முகூர்த்தம் கொடுக்குறோம், கிரகப்பிரவேசத்துக்கு முகூர்த்தம் கொடுக்குறோம், எத்தனையோ முகூர்த்தம் இருக்குது. அத்த இது வந்து கடனை அடைபடுவதற்கென்றே இருக்கின்ற இந்த ஒரு நேரமே மைத்திர முகூர்த்த நேரம். அதனால் இந்த நேரத்தில் நம்ம காசு ஒரு நூறுரூபான்னு அது எடுத்து வச்சு ஒரு கவரில் போட்டு வச்சு, எத்தனையோ நம்ம வாங்கியிருக்கோம், இஎம்ஐ போட்டு வீட்டுக்கு பொருள் வாங்கியிருக்கோம், பேங்க் கடன் இருக்கும், நகை கடன் இருக்கும், எத்தனையோ கடன் இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா அதற்கு பிறகு பேங்க்குக்கு போகும்போது எங்கே போகும்போது அதனோட சேர்த்து நீங்கள் அந்த பணத்தை போட்டு அசலில் ஒரு நூறுரூபா வட்டி, வட்டியில் ஒரு இது அசலில் ஒரு நூறுரூபானாவது எடுத்து வச்சு உங்களால் எவ்வளோ முடியுதோ எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுருங்க. இஎம்ஐக்கு, நகைக்கு, கடனுக்கு, எந்தெந்த கடன் இருக்கோ அத்தனையும் எடுத்து போட்டு வச்சுட்டிங்கனாக்கா அதற்கு பிறகு வந்து அதை போட்டு நம்ம கட்டிடலாம். சரி, இது வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நேரம் கொடுக்குறாங்களே, இது எப்படி அப்படின்னு. இது வந்து எத்தனையோ பஞ்சாங்கம் இருக்குது. ஆற்காடு பஞ்சாங்கம் இருக்குது, திருக்கணித ப வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். கோவில்களில் இன்றும் நடைமுறையில் இருப்பது வாக்கிய பஞ்சாங்கம் தான். அதை திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் தான் திருக்கணித பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கம் கொஞ்சம் வேறுபடும், ஆனால் திதி ஒன்றாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பயம் இல்லை.
அதனால் ஒன்றும் இது இல்லை. சரி, அதனால் கொஞ்சம் நேரம் மாறுபடும் இந்த மாதத்தில். நாம் சரி, இது நம்ம அடைக்குமானா இல்லை, நம்ம பிறந்த கால ஜாதகம் என்ன சொல்லுதோ அடைபடுமா நம்மளோட இது வந்து ஒரு பொது பலன்தான். ஆனால் நம்மளுடைய பிறந்த கால நேர ஜாதகத்தை என்ன சொல்கின்றதோ அதுபடி தான் நடக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த மாதம் வந்து மூணு மைத்திர முகூர்த்தம் வந்திருக்குது. வந்து ஒன்று மார்ச் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை காலையிலேயே வந்துட்டு போயிடுச்சு அது. நாம் இந்த இதை விட்டுடுவோம், ஒரு முகூர்த்தத்தை விட்டுட்டோம். காலை எட்டு எட்டு ஐந்திலிருந்து பத்து முப்பத்தைந்து வரைக்கும் இருக்குது ஒரு முகூர்த்தம். ஒன்று மார்ச் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு எட்டு ஐந்திலிருந்து பத்து முப்பத்தைந்து வரைக்கும் இந்த முகூர்த்தம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த முகூர்த்தம் இரண்டாவது முகூர்த்தத்துக்கு தான் நம்ம வரோம். ஒன்று மார்ச் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து பத்திலிருந்து பன்னிரெண்டு இருபது வரைக்குமே இருக்குது. மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு பத்து பத்திலிருந்து பன்னிரெண்டு இருபது வரைக்குமே இருக்கிறது புதன்கிழமை. அதனால் இந்த முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னொன்று மூன்றாவது முகூர்த்தம் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி திங்கட்கிழமை காலை ஆறு ஆறு ஏழு மணினே கணக்கு வச்சுக்கோங்க, ஆறு ஐம்பத்தாறு ஒரு ஏழுலேருந்து எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. ஏழு டு எட்டு நாற்பத்தைந்து. இது வந்து இந்த மாதம் வந்து மூன்று முகூர்த்தம் இருக்குது. கடைசி நாளும் வர்றதுனால முப்பத்தி ஒன்று வர்றதுனால இது வந்து மூணு முகூர்த்தம் வருது. மறுபடியும் நான் சொல்கிறேன், மார்ச் முப்பத்தி ஒன்றாந்தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணியிலிருந்து ஏழு டு எட்டு நாற்பத்தி மூணு வரைக்குமே இருக்குது இந்த மைத்திர முகூர்த்த நேரம். ஒவ்வொரு மாதம் ரெண்டு வரும், ஒரு மாதம் மூணு வரும். அதனால் இந்த முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி இந்த மதுரை மீனாட்சி அம்மன் திருவருளால் நாம் வந்து கடனை அடைபட்டு நாம் வந்து இது பண்ணுவோம். நீங்கள் கட்டாயம் திருமணம் நடக்கணும், அந்த மாங்கல்ய பாக்கியம் வரணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு இது, அதனால் அம்மா நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. இந்த மதுரை மீனாட்சி அம்மனோட அருளால் நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உடனே திருமணம் நடக்கும். ஒரு பச்சை கலரில் ஒரு பச்சை பட்டு உடுத்தி முடிஞ்சால் சேரீ வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ப்ளவுஸ் மட்டுமா சாமிக்கிட்ட வச்சு நீங்களே கூட எடுத்துகிட்டு வந்து வச்சு தைச்சி போடுங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது அம்மா வந்து இந்த மதுரை மீனாட்சி அம்மன்.
நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மனோட அருளால் நமக்கு வந்து இந்த ஏழுமலையானோட அருளால் இந்த சனிக்கிழமை ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு நம்ம கடன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கையில் நம்ம வந்து திருமணமாகாதவங்களுக்கு நம்மளோட கஷ்டங்கள், நம்ம மனவேதனை, உடல் வேதனை அனைத்தும் தீர்ந்து நம்ம வாழ்க்கையிலே எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து நம்ம நல்லபடியாக வாழுவோம். அதனால் இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான். ஓம் அம்மா தாயே சரணம், மதுரை மீனாட்சி தாயே சரணம், அம்மா தாயே சரணம், மதுரை மீனாட்சி தாயே சரணம். இதை நீங்கள் டெய்லி ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்கள். நீங்கள் நிச்சயம் திருமணம் நடக்கும், அந்த மாங்கல்யம் கிடைக்கும். அதனால் நான் என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்தது. அதனால் நீங்கள் இதை கட்டாயம் செய்யுங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை, என்னோடய மாங்கல்யத்தை வைக்கிற சூழ்நிலை கூட நமக்கு மானம்தான் பெருசு. அதனால் என்னென்னு மஞ்சள் கயிறில் நான் கிழங்குல கட்டிக்கிட்டு நான் அதை செய்தேன். அதே மாதிரி அந்த மாங்கல்யத்தை எனக்கு எடுத்து கொடுத்தது இந்த மதுரை மீனாட்சி அம்மன் தான். அதனால் இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.